விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் எம்ஜிஆர் குறித்து பேசிய கருத்துக்கள் அரசியல் வட்டாரங்களில் இப்போது புதிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. அவர் என்ன பேசினார், அதன் பின்னணி என்ன என்று பார்க்கலாம். திருமாவளவன் பேசும்போது, திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியத்தை ஊடுருவச் செய்தவர் எம்ஜிஆர் தான் என்ற ஒரு விமர்சனம் உண்டு என்று சொன்னார். அதோடு ஒரு பார்ப்பனிய பெண் ஜெயலலிதா திராவிட இயக்கத்தின் தலைவராக மாறுவதற்கு பாதை வகுத்துக் கொடுத்தவர் எம்ஜிஆர் தான் என்றும் அவர் கடுமையாக விமர்சனம் செய்தார். தொடர்ந்து கருணாநிதிக்கு பேனா சிலை வைத்தால் அதை உடைப்பேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை பற்றி யாரும் இப்படி பேசுவது கிடையாது. தமிழக அரசியலின் மையமாக இருப்பது கருணாநிதி எதிர்ப்பு மட்டும்தான் என்று அவர் சாடினார். இந்த கருத்துக்கள் மூலம் தமிழ்நாட்டில் நீண்டகாலமாக இருக்கும் திமுக எதிர்ப்பு அரசியலையும் அதன் பின்னணியையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கருணாநிதி மீது மட்டும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து வருவது பற்றியும் அதே நேரத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா குறித்து விமர்சனங்கள் எழாதது பற்றியும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திருமாவளவனின் இந்த கருத்துக்கள் தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய விவாதத்தை தொடங்கி வைத்திருக்கிறது. எம்ஜிஆரின் அரசியல் செல்வாக்கு, திராவிட இயக்கத்தில் அவரது பங்கு, ஜெயலலிதாவின் அரசியல் பிரவேசம் போன்ற விஷயங்கள் குறித்து பல்வேறு தரப்பினரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.